வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜார்ஜெட். ஜார்ஜெட்டில் நல்ல பிராண்டட் சீமோர் ஜார்ஜெட்டு, அப்புறம் இன்னொரு பிராண்டு, ரெண்டு பிராண்டு மிக்சடாக போடுறேன். ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல் சூப்பராக இருக்குது. கலெக்ஷன் பாருங்கள், காட்டுறோம். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பர் கலெக்ஷன், சாஃப்டாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து சீமோர் ஜார்ஜெட்டுமா, இது எல்லாமே சீமோர் ஜார்ஜெட், ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ரேட்டு வந்து வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது, வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். நம்ம எப்பயும் போல் மினிமம் ரெண்டு சாரி எடுத்துக்கோங்க. ரெண்டு சாரிக்கு எண்பது ரூபா கொரியர் சார்ஜ், மூணு சாரி எடுத்தீங்கன்னா நூறுரூவா கொரியர் சார்ஜ், அவ்வளோதான். எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். முத முதல் நம்ம சேனலில் பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங் தான் வரும், ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி மைனா பார்ட்டி ஹால்னு ஒரு பார்ட்டி ஹால் இருக்குமா, அதுக்கு எதிர்த்த மாதிரி இருக்குது நம்ம கடை. அவ்வளோதான் அட்ரஸ்ஸு. தெரியாதவங்க ஃபோன் பண்ணி கேளுங்க. நீங்கள் மெட்ரோவில் வர்ற மாதிரி இருந்தால் சார் தியாகராஜா காலேஜ், அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் கரெக்டாக சார் தியாகராஜா காலேஜில் இருந்து பாருங்கள். கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு சில சாரியில் தான் ப்ளவுஸ் இருக்குது, எல்லா சாரிலையும் ப்ளவுஸ் கிடையாது. ஒரு சில சாரியில் தான் ப்ளவுஸ் இருக்குது. நீங்கள் ப்ளவுஸ் இருக்கா முந்தி இருக்கா பார்க்காதீங்க. பல்லு ப்ளவுஸு மேக்ஸிமம் வராது ஜாயின் சாரி பொறுத்த அளவுக்கு. ஜாயின் சாரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்ரு நாலு மீட்ரு, ஸோ ஆறு மீட்ரு வரும். நல்லா எவ்வளோ ஃபேட்டாக இருக்கா அக்காவாக இருந்தாலும் சரி, மடிப்பு கொசவத்தில் போயிடும். இது வந்து ரன்னிங் ப்ளவுஸ். ஒரு சில சாரியில் ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது, ஒரு சில சாரியில் ப்ளவுஸ் தனியாக இருக்குது, ஒரு சில சாரியில் ப்ளவுஸ் இல்லை. மேக்ஸிமம் ப்ளவுஸ் இல்லைன்னு நினச்சிக்கோங்க. நான் நீங்கள் நினைக்கிற கலரில் ப்ளவுஸ் இல்லைன்னா பாய் நான் பார்த்தேன் பாய் ப்ளவுஸ் இல்லை பாய்ன்னு சொல்லக்கூடாது. அதனால உங்களுக்கு தெல்ல தெளிவாக சொல்லியே போடுறேன் ப்ளவுஸ் வராதுமான்னு. இது மெட்டீரியல் வைஸ் ரொம்ப அருமையான மெட்டீரியல், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது பியூர் ஜார்ஜெட், சீமோர் ஜார்ஜெட்டில் பியூர் ஜார்ஜெட். இது ரொம்ப அருமையாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாதுமா, வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. இருக்கிற பீஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு காமிச்சிடுறேன் பாருங்கள். பிடிச்சதா டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இங்கே பாருங்கள், நம்ம லாஸ்ட்டாக வந்து அந்த சிம்மிச்சா போட்டோம்னா நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஆன்லைன்லலாம் பார்த்தீங்கன்னா four eighty, five hundred, seven hundred வரைக்கும் போடுறாங்க. நம்ம வெறும் த்ரீ ஃபிஃப்டி தான் போட்டோம், அதனால நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அதுலேயும் இருக்குது, வேணும் வாங்காத சகோதரர்கள் இருந்தீங்கன்னா வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், அந்த சிம்மிச்சோலை வந்து லாவெண்டர் கலரும் நிறைய போட்டிருக்கிறேன். ஏன்னா லாவெண்டர் தான் மோஸ்ட் ஆஃப் வாண்டட் கலரு. அதனால் லாவெண்டரில் நிறையா இருக்குது. வேணுங்கிற சகோதரிகள் வாங்கிக்கோங்க சிம்மிச்சோலா. இதெல்லாமே வந்து ஜார்ஜெட்டு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் மெட்டீரியலுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சேரீயாகவும் வேர் பண்ணலாம். அம்பர்லா ஃப்ராக் தைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த கொச்ச கொச்சன்னு ஃப்ளோரல் டிசைன்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி சிம்பிளாக நல்லா நீட்டாக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இது வந்து நியூ கேட்லாக், நியூ டிசைன்ஸ்மா இது. இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னாக்க எப்பயும் ரெகுலர் டிசைன் தான். இதில் நம்ம இதில் பார்த்தீங்கன்னா நியூ டிசைன்ஸ் நிறையா வந்திருக்கு. இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் மூணு சாரி எடுத்துக்கோங்க. மூணு சாரிக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏழ்நூற்றம்பது ரூபா, நூறுரூவா கொரியர் சார்ஜ், எட்நூற்றம்பது ரூபா. இல்லை பாய் எனக்கு ரெண்டு போதும் பாய்னா ரெண்டு எடுத்துக்கோங்க. ரெண்டுக்கு ஐநூறுரூவா, எண்பது ரூபா கொரியர் சார்ஜ், ஃபைவ் எயிட்டி தான் தமிழ்நாடு வரைக்கும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகும்மா. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் கலெக்ஷன் வேறு level. Foil print, gold foil print இது. இந்த பிரிண்ட் எல்லாம் அவ்வளோ சீக்கிரம் போகாது, ரொம்ப நல்லா இருக்குது. இது பாருங்கள், எல்லாமே super super designs, super super colours, அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இது பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்கம்மா. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இதெல்லாம் நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணணும்னா கூட தாராளமாக சேல்ஸ் பண்ணலாமா. ஒரு சின்னதாக வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணோன்னா ஒரு பத்து சாரி எடுத்து தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கி தாராளமாக முந்நூற்றம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டிக்கு தாராளமாக விற்கலாம். உங்களுக்கு நல்ல ஒர்த்தபிளான சாரி பாருங்கள். எல்லா கலர்ஸுமே எல்லா டிசைன்ஸுமே சூப்பர் சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், அதில் ரெண்டு கலர், பிங்க் ஒன்று, க்ரீன் ஒன்று.
பாருங்க, எல்லாமே வேற லெவலில் இருக்குமா கலெக்ஷன்ஸ். எல்லாமே super collections, super colours, super designs. Two ஃபிஃப்டிக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை. ரொம்ப அருமையான கலெக்ஷன். நீங்கள் வந்து ஷோரூமில் எங்கே போய் தேடினாலும் இந்த மாதிரி கிளாத் கிடைக்காதும்மா. இந்த மாதிரி கிளாத்தில் வந்து உங்களுக்கு சாஃப்ட்னஸ், இந்த சாஃப்ட்னஸ் இந்த மாதிரி டிசைன்ஸ் கிடைக்கிறது கம்மி தான் உங்களுக்கு. உங்களுக்கு நீங்கள் அப்படியே இந்த சீமோர் ஜார்ஜெட் பிராண்டட் வாங்கினீங்கன்னாக்க உங்களுக்கு செவன் ஃபிஃப்டிலேருந்து எயிட் ஹண்ட்ரட் வரும் ஒரு சாரீ. நீங்கள் ஒரு சாரீ வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட மூணு சாரீ வாங்கிடலாம். டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் வேர், டெய்லி வேருக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் உங்களுக்கு. சாரீ வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸாக இருக்குமா. பாருங்கள், இந்த டிசைன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் டூ ஃபிஃப்டி தான். பாருங்க, எல்லா கலர்ஸுமே அருமையாக இருக்குமா. பாருங்க, அதுலேயே க்ரீன் பாருங்க, செம்மையாக இருக்குது கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குமா. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரீ, நல்ல டிசைன்ஸு, நல்ல கலர்ஸு. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், நீங்கள் எடுக்கிறது பத்தாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கள்ட்டையும் சொல்லுங்கள் நம்ம மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு. வாங்கின சகோதரிகளுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கு. பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ்மா. பாருங்க, நம்ம பார்க்குறது எல்லாமே பியூர் ஜார்ஜெட்டு அம்மா. நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது லட்சுமிபதி, இது சீமோர் பிராண்டுமா. நம்ம இப்போ பார்க்க போகிறது லட்சுமிபதி அண்ட் அதர்ஸ் அதர் பிராண்ட்ஸ்மா. எல்லாம் மிக்ஸ்டாக வரும்மா. இது இதை பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. இதில் எதுலேயுமே ப்ளவுஸ் வராதுமா. இதுவும் வந்து உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா தான். இது நல்லா வந்து திக்னஸாகவே இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்க, ரொம்ப அருமையான கலெக்ஷன். இதெல்லாம் வந்து சீமோர் பிராண்டு கிடையாது. நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது தான் சீமோர் பிராண்டு. இது வேற பிராண்டு. உங்களுக்கு ரெண்டும் மிக்ஸ்டாக வந்ததுனால ரெண்டு கலந்தே போட்டு விட்றாங்க. பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இது பாருங்க, மஸ்டர்டு மஸ்டர்டு வித் க்ரீன், ரொம்ப அருமையாக இருக்குது கலர்ஸ்.
இது ஆரஞ்சுமா, ஆரஞ்சில் வந்து பாந்தினி டிசைன். பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியாது. நம்ம கலெக்ஷன் எல்லாமே அதிரடியான கலெக்ஷன் தான். பாருங்க, எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்மா. இதை பாருங்க, பாந்தினி. இது எல்லாமே பியூர் ஜார்ஜெட்டு, எல்லாமே சூப்பராக இருக்குமா. இதில் லட்சுமிபதி, சீமோரு, மற்ற பிராண்ட் எல்லாம் மிக்ஸ்டாக தான் வருது. இதில் பாருங்க, பீச் கலர் ரொம்ப அருமையாக இருக்குது. இங்க பாருங்க, பாருங்க, இதெல்லாம் வந்து லட்சுமிபதியில் வர்றது. நீங்கள் வீட்டில் வந்து வச்சுக்கிட்டு சின்னதாக வியாபாரம் பண்ண நினைக்கிற சகோதரிகள் தாராளமாக பண்ணலாம். குறைஞ்சது ஒரு பத்து சாரி எடுத்துகிட்டு போனீங்கன்னா சூப்பராக பண்ணலாம். நீங்கள் லோக்கலில் இருந்தீங்கன்னா நேராகவே வாங்க. பத்து இல்லைன்னா ஒரு அஞ்சு எடுத்துகிட்டு போங்க, விற்றுருங்க. அடுத்து ஒரு அஞ்சு எடுங்க. அப்படியே விற்றீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது பீஸுக்கு ஒரு ஐம்பது ரூபா வச்சா கூட பத்து சாரிக்கு ஐநூறுரூவா ஈஸியாக கிடைக்குமா. பாருங்கள், நம்ம கலெக்ஷன் வாரத்தில் நாலு நாள் மூணு நாள் போட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். நீங்கள் லோக்கலில் இருக்கிற சகோதரிகளாக இருந்தால் நேர்லேயே வரலாம். நேர்லேயே வந்து உங்களுக்கு தேவையான கலெக்ஷனை பார்த்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து லட்சுமிபதி சாரி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து யானை மயில்லாம் போட்டிருக்கு, பார்த்து எடுத்துங்க. எடுக்கக்கூடிய சகோதரிகள் உருவம் போட்டிருக்கு பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. அருமையான கலெக்ஷன்மா. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மெட்டீரியல் வைஸ் ரொம்ப அருமையான மெட்டீரியல். மெட்டீரியல் நல்ல கேரண்டி உங்களுக்கு. உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒர்த்தபுளான சாரீ தான். நீங்கள் செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் போட்டு ஒரு சாரீ வாங்குறதுக்கு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மனசுக்கு நிறைவான டிசைன்ஸ், இந்த மாதிரி டிசைன்ஸ் கிடைக்காதும்மா. அதுதான் ஒரு இதில் ஒரு பெரிய பியூட்டி. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இது வந்து லட்சுமிபதி சாரி. இது ஒன்று மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் சாரி மாடல். இது வந்து பல்லு வரும். இந்த பாருங்க, இந்த கோடு கோடாக போட்டது பல்லுக்கு வரும். இந்த சின்ன சின்ன மூக்குத்தி பூ வந்து டிசைன்ஸ் வந்து ப்ளீட்ஸில் வரும். இது ஒன்று மட்டும் ஆஃப் சாரி மாடல்.
பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இது மஸ்டர்ட் கலருமா, இது ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் இங்க் டார்க் ப்ளூ, ப்ளூவில் வந்து பிளாக் கோடு கூட வந்து செல்ஃப் டிசைன் வருது. இது வந்து சாரியாகவும் வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியலுக்கும் வேர் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இது இது லட்சுமிபதி பிராண்டு இதெல்லாம். இந்த பாருங்க, இதுவும் வந்து பிளெயின் சாரி தான். இதுவும் லட்சுமிபதி தான். எல்லோ சூப்பராக இருக்குது, ரன்னிங் ப்ளவுஸோடு இருக்குது. பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன், அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இதை பாருங்க, இது க்ரீனில் வந்து இந்த மாதிரி அல அலையாக போட்ட டிசைன். நம்ம ஒரு ஒரு சாரியாக பிரித்து காமிச்சோம்னா நம்ம கிட்டத்தட்ட எண்பது சாரி தொண்ணூறு சாரி காட்டுறோம். ஒன்று ஒன்றா பிரித்து காமிச்சோம்னா டைம் ரொம்ப லேட் ஆயிரும். அதனால தான் அப்படி அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது ஃபுல்லாக செல்ஃப் டிசைன் மாதிரி, இது பார்க்க பிளெயின் மாதிரி இருக்கும், ஆனால் செல்ஃப் டிசைன் ரொம்ப நல்லா இருக்குது. ப்ளவுஸோடு இருக்குது. வேணுங்கிற சதத்தில் எடுத்துக்கங்க. இந்தாங்க, இது வந்து ட்ரிபிள் கலர்மா, அதாவது மேலே வந்து எல்லோ, கீழே ரெட்டு, நடுவில் orange, triple colour foil print. இதுவும் லட்சுமிபதி சாரி தான். இந்தாங்க, இது பிளாக்கு சூப்பராக இருக்குது. எடுத்துங்க. வேணுங்கிற சகோதரர் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இந்தாங்க, இதுவும் லட்சுமிபதி தான், பாந்தினி டிசைன். நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து சீமோர் அண்ட் லட்சுமிபதி ரெண்டு பிராண்டு மிக்சடாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. ஒரு சாரி மட்டும் கிடையாதுமா, மினிமம் ரெண்டு சாரியாவது எடுத்துங்க. நம்ம கடை வந்து ஹோல்சேல் கடை. நம்ம முன்னாடியெல்லாம் அஞ்சு சாரி போட்டோம், அதை அப்படியே படிப்படியாக குறைச்சி இப்போ ரெண்டு சாரியில் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டீங்க. இப்போ மினிமம் ரெண்டாவது எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபுளான சாரி தான்மா, நல்லா வேல்யூபிளான சாரிம்மா. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்கள், அவ்வளோதாம்மா. நம்ம இன்னைக்கு பார்த்தது சீமோர் ஜார்ஜெட், சீமோர் ஜார்ஜெட் அந்த லட்சுமிபதி ஜார்ஜெட் ரெண்டுமே ஜார்ஜெட்டு தான். ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல், மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. நீங்கள் சாரியாக வேர் பண்ணலாம், வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியலாக வேர் பண்ணலாம், வேர் பண்ணலாம். வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். அப்புறம் அந்த அட்ரஸ் அனுப்பக்கூடிய சகோதரிகள் தயவுசெய்து ஃபஸ்ட்டு உங்கள் பேரை போடுங்க. ஒரு சில அட்ரஸில் கடைசியில் பேரை போட்டுறீங்க, அது டோர் நம்பர் இப்படி அப்படி தான் வருது, அது குழப்பமாயிருது. நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம இது பண்ணுறதுனால தெரிய மாட்டேங்குது எங்களுக்கு சரியாக. நமக்கு வந்து எஜுகேஷன் ரொம்ப கம்மி தான்மா, அதனால் வந்து எங்களுக்கு புரிகிற மாதிரி போடுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் பேரை போடுங்க, அப்புறம் டோர் நம்பர் போட்டு, அப்புறம் ஸ்ட்ரீட் நேம் போட்டு, அப்புறம் ஊர் பேர் போட்டு, பின்கோட் நம்பர் போட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அதான் ப்ரொசீஜர்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும், எங்களுக்கு குழப்பம் இல்லாமல். தயவுசெய்து அந்த மாதிரி பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பார்த்த பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.